இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். 1/5/2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மிருகசிரீஷம் மதியம் 2:20 வரை. அடுத்து திருவாதிரை. திதி வளர்பிறை சதுர்த்தி பகல் 11:24 வரை. அடுத்து பஞ்சமி. யோகம் அதிகண்டம் காலை 8:34 வரை. அடுத்து சுகர்பம். கரணம் பத்திரை பகல் 11:24 வரை. அடுத்து பவம். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30. சுப நேரங்கள் 10:30லேருந்து 11:30, சாயந்தரம் 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். இன்று சதுர்த்தி விரதம். ஆனை முகத்தனை அருகம்புல் மாலை சார்த்தி பிரார்த்தனை செய்து கொள்வது நல்லது. நற்பலன்களை தந்தருளக்கூடியது. இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். 2/5/2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் திருவாதிரை மதியம் 1:04 வரை. அடுத்து புனர்பூசம். திதி வளர்பிறை பஞ்சமி காலை 9:15 வரை. அடுத்து ஷஷ்டி. யோகம் திருதியை. கரணம் பாலவம் காலை 9:15 வரை. அடுத்து கவுளவம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, அடுத்து 6:30லேருந்து 7:30. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனத்தோடு இருங்கள், பொறுமையாக இருங்கள். இன்று ஷஷ்டி விரதம் மேற்கொள்வது நல்லது. சுக்கிரவார வெள்ளி என்கிற நாளில் ஷஷ்டியும் இணைந்து வருவது முருக தரிசனத்துக்கு வழிவகுக்கக்கூடியது. முருகப்பெருமானின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். 3/5/2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் புனர்பூசம் மதியம் 12:34 வரை. அடுத்து பூசம். திதி வளர்பிறை சஷ்டி காலை 7:52 வரை. அடுத்து சப்தமி. யோகம் சூலம். கரணம் சைதுலை காலை 7:52 வரை. அடுத்து கரசை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30. சுப நேரங்கள் 10:30லேருந்து 11:30, 4:30லேருந்து 5:30, இரவு 9:30லேருந்து 10:30. சந்திராஷ்டமம் காலை 6:37 வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்று சனிக்கிழமை. சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை செய்வதும் ஆஞ்சநேய பெருமானை தரிசிப்பதும் பெருமாளை வேங்கடவனை தரிசிப்பதும் எண்ணற்ற பலன்களை தந்தருளும். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். 4/5/2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்க குறிப்புகள். நட்சத்திரம் பூசம் மதியம் 12:53 வரை. அடுத்து ஆயில்யம். திதி வளர்பிறை சப்தமி காலை 7:19 வரை. அடுத்து அஷ்டமி. யோகம் கண்டம், கரணம் வனசை காலை 7:19 வரை. அடுத்து பத்திரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30. சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, 3:30லேருந்து 4:30. தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். இன்று அக்னி நட்சத்திரம் தொடங்குகிறது. வெளியில் செல்லும்போது கவனமாக செல்லுங்கள். 5/5/2025ஆம் ஆண்டுக்கான இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். 5/5/2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ஆயில்யம் மதியம் 2:01 வரை. அடுத்து மகம். திதி வளர்பிறை அஷ்டமி காலை 7:36 வரை. அடுத்து நவமி. யோகம் விருத்தி, கரணம் பவம் காலை 7:36 வரை. அடுத்து பாலவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ராகு காலம் காலை 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3. சுப நேரங்கள் 6லேருந்து 7:30, 9:15லேருந்து 10:15, 4:30லேருந்து 5:30, 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் மதியம் 2:01 வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதை அடுத்து மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று சோமவாரம். எனவே சோமநாதனை சிவபெருமானை வணங்குவது நல்லது.